ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் தண்ணியெல்லாம் சேர்த்து டேஸ்டியான ஒரு ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணிங்கன்னா அடிக்கடி இப்படி தான் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன சைஸில் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நிறைய சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 10 பல் பூண்டு, 4 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணி 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ அரைச்சி மசாலாவை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியமில் ஃப்ளேமை வச்சுட்டு வதக்கிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. மசாலா சீக்கிரம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு தேங்காயோட தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ்க்கு புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நாட்டு தக்காளி சேர்த்திங்கன்னா புளி பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நாட்டு தக்காளியிலையும் புளிப்பு அதிகமாக இருக்கும். ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை ஹையில் வச்சோன்னா டக்குனு கொதிக்க ஆரம்பிச்சிரும். ரசம் வந்து ஸ்லோவாக குக் ஆகணும், குக் ஆகட்டும். நுரை பொங்கி வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எந்த பாத்திரத்தில் ஊற்றி வைக்க போகிறீங்களோ அதில் கொஞ்சமாக மல்லி இலையை பிச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக போடணும்னு இல்லை, ஒன்றுக்கு பாதியாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ரசத்தை இதில் ஊற்றிருங்க.
ரசத்தை உடனே மூடி வச்சுருங்க. மணக்க மணக்க சூப்பராக நம்மளோட ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.